ஹலோ மதுரை மக்களே, இன்றைக்கி நம்ம மண் பாத்திரம் எங்கே வாங்கினோம், என்ன ப்ரைஸுன்றதை பார்க்க போகிறோம். இந்த பாத்திரம் வாங்கினது மதுரை ஆரப்பாளையத்தில் வாங்கினேன். இதோட ப்ரைஸ் முந்நூறுரூபா வருது. தஞ்சாவூர் மண்ணில் சேர்ந்தது, லிட்டு கிடையாது. இந்த பாத்திரம் மட்டும் முந்நூறுபாய்க்கு வாங்கியிருக்கேன். நான் பிரியாணி ஹெவியாக ரைஸ் வைக்கிறதுக்கு இந்த பாத்திரம் வாங்கியிருக்கேன். அடுத்த பாத்திரம் பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வைக்கிறதுக்கு வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா முந்நூறுரூபா வருது. எல்லா குழம்புமே வச்சுக்கலாம். இது வந்து ஒருத்தான்னு சொல்லுங்கள், மூடி இல்லாமல் முந்நூறுரூபா தான். அடுத்த பவுல் வந்து ரசம் வைக்கிறதுக்கு, மோர் கடையிறதுக்கு வாங்கியிருக்கேன். இது நூற்றி ஐம்பது ரூபா வருது. அடுத்து இந்த ரெண்டு பவுலும் பார்த்திங்கன்னா ரெண்டும் சேர்த்து நூற்றி ஐம்பது ரூபா. இது வந்து கீரை கூட்டு வைக்கிறதுக்கும், அதே போல் இந்த பவுல் வந்து பொரியல் வைக்கிறதுக்கும் வாங்கியிருக்கேன். இந்த ரெண்டும் வந்து நூற்றி ஐம்பது ரூபா. இதே கலருக்கு தான் பார்த்தேன். இந்த பவுல் கொஞ்சம் கலர் வேறு மாதிரி இருக்குது, ஆனால் க்யூட்டாக அழகாக இருக்குது. அடுத்து இதுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக பார்த்திங்கன்னா இந்த டம்ளர் கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. மோர் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் நல்லா சில்லுன்னு வந்துடும். அதே போல் குல்ஃபிலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். இந்த மண் பாத்திரங்கள் எல்லாமே எப்படி பழகலான்னு பார்க்கலாம். இந்த மண் பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா அரிசி கழுவுன தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுன்னா நல்லா ஊறி நம்மளுக்கு சமைக்கிறதுக்கு செட் ஆகிடும். இதை வந்து அடுப்பில் வச்சுருங்க. அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக இதில் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. பச்சரிசி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா மண் பாத்திரத்தில் உள்ள அழுக்கெல்லாம் மேலே வந்துடும். அதே போல் வாடை எதுவுமே இருக்காது. நம்ம சமைக்கிறதுக்கு ரெடி ஆயிடும். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் பழக்கி எடுத்து வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.